Hello friends, welcome to my channel. கருவேப்பிலையே பிடிக்காது சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைகளுக்கும் கருவேப்பிலை வேண்டான்னு ஒதுக்கி வைக்கிற பெரியவங்களுக்கும் ஒரு முறை கருவேப்பிலை வச்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இட்லி தோசை கூட சாப்பிட்றக்கும் தயிர் சாதம் கூட தொட்டுட்டு சாப்பிட்றக்கும் அருமையாக இருக்குங்க. நம்ம எப்பயும் செய்கிற கருவேப்பிலை துவையிலேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் செய்யுங்க, நல்லா சுவையாக இருக்கும். இதில் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நல்லா க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயமும் சேர்க்கலாம், பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். இந்த பெரிய வெங்காயம் நல்லா செவந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் நம்ம கருவேப்பிலை மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு மற்ற பொருள் எல்லாமே கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்தனா போதுமானதாக இருக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் மிச்சம் ஒவ்வொரு பொருளாக சேர்க்கணுங்க. எந்த பொருளையும் பச்சை வாசனை இல்லாத அளவுக்கு நல்லா சுருங்க வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் இந்த துவையல் நல்லா சுவையாக இருக்கும். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நல்ல பெரிய கட்டை பூண்டா 2 கட்டை பூண்டு எடுத்து தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். பூண்டோட பச்சை வாசனை கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு பூண்டோட தோல் நல்லா சுருங்க வதங்கியிருக்கணும். மேல் தோல் நல்லா சுருங்க வதங்கியிருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தோம்னா இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா சுருங்க செவக்க வதங்கி வந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இது கூட காரத்துக்காக 3 வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். காரம் கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் காரம் தூக்குதலாக சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாய் நல்லா காரம், அதனால் 3 சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இந்த வரமிளகாய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த நல்லா கண்ணாடி பதத்துக்கு எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கணும். இது ஒரு பிளேட்டில் மாற்றினதுக்கப்புறமா வெங்காயம் வதக்கின அதே எண்ணெயில் 2 கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து வதக்கிக்கோங்க. இல்லை எண்ணெய் இல்லாமல் நீங்கள் ட்ரை ரோஸ்ட் கூட நல்லா பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கருவேப்பிலை வந்து நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தீங்கன்னா இப்போ நான் காமிக்கிற மாதிரி கருவேப்பிலை நல்லா மொறு மொறு நல்லா வறுப்பட்டு வந்திருக்கும். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்திருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. புளி சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த புளியோட பச்சை வாசனை இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. விருப்பப்பட்டால் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதே பேனில் நீங்கள் ட்ரை ரோஸ்ட் கூட பண்ணி எடுத்துக்கலாம். புளியும் நல்லா வதக்கினதுக்கப்புறமா இது ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம் பூண்டு கருவேப்பிலோட சேர்த்துட்டு எல்லாமே நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இதில் நம்ம தேங்காய் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதெல்லாம் நீங்கள் காலையில் டிஃபனுக்கு செஞ்சாலும் நைட் டின்னருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மதியம் லஞ்சுக்கு தயிர் சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். தேங்காய் சேர்க்கறனால நம்ம சீக்கிரம் கெட்டும் போகாது. இப்போது வெங்காயம் பூண்டெல்லாம் அதில் சேர்த்துனதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருந்த கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது கூட இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து கூட நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. தண்ணி சேர்க்காம தாங்க அரைச்சி எடுத்துருக்கிறேன். இது ஒரு பவுலில் மாற்றிட்டு நல்லெண்ணெயில் கடுகும் வரமிளகாயும் தாளித்து கொட்டினா சூப்பரான சுவையான கருவேப்பிலை பூண்டு துவையல் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கருவேப்பிலை பூண்டு துவையல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.